குறள் ஐந்நூற்று தொண்ணூற்றொன்று உடையர் எனப்படுவ தூக்கமஃ தில்லார் உடையத் துடையரோ மற்று. விளக்க உரை ஊக்கம் உடையவரே உடையவர் எனப்படுவர் ஊமில்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவர் ஆக மாட்டார். குறள் ஐந்நூற்று தொண்ணூற்றிரண்டு உள்ள முடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கி விடும். விளக்க உரை ஊக்கம் எனும் ஒரு பொருளைத் தவிர. வேறு எதனையும் நிலையான உடைமை என்று கூற இயலாது. குறள் ஐந்நூற்று தொண்ணூற்று மூன்று ஆக்கம் இழந்தேமென் றல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடை யார். விளக்க உரை ஊக்கத்தை உறுதியாகக் கொண்டிருப்பவர்கள். ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போதுகூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். குறள் ஐந்நூற்று தொண்ணூற்று நான்கு ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்க முடையா நுழை. விளக்க உரை உயர்வு உறுதியான ஊக்கமுடையவர்களை தேடிக் கண்டுபிடித்து அவர்களிடம் போய்ச் சேரும். குறள் ஐந்நூற்று தொண்ணூற்றைந்து வெள்ளத் தனைய மலர்நீட்டம் மாந்தர்தம் உள்ளத் தனைய துயர்வு. விளக்க உரை தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும் அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். குறள் ஐந்நூற்று தொண்ணூற்றாறு உள்ளுவ தெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினுந் தள்ளாமை நீர்த்து. விளக்க உரை நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்கவேண்டும் அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அந்த நினைப்பை விடக்கூடாது. குறள் ஐந்நூற்று தொண்ணூற்றேழு சிதைவிடத் தொல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பாட் டூன்றுங் களிறு. விளக்க உரை உடல் முழுதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி தளராமல் இருப்பதுபோல. ஊக்கமுடையவர்கள் அழிவே வந்தாலும் அதற்காகக் கவலைப்படமாட்டார்கள். குறள் ஐந்நூற்று தொண்ணூற்றெட்டு உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னிஞ் செருக்கு. விளக்க உரை அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் எனப் பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை. குறள் ஐந்நூற்று தொண்ணூற்றொன்பது பரியது கூர்ங்கோட்ட தாயினும் யானை வெரூஉம் புலிதாக் குறின். விளக்க உரை உருவத்தைவிட ஊக்கமே வலிவானது என்பதற்கு எடுத்துக்காட்டு. கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளுங்கொண்ட யானை. தன்னை தாக்க வரும் புலியை கண்டு அஞ்சி நடுங்குவது தான். குறள் அறுநூறு உரமொருவற் குள்ள வெறுக்கைஃ தில்லார் மரமக்க ளாதலே வேறு. விளக்க உரை மனத்தில் உறுதியான ஊக்கமில்லாதவர்கள் உருவத்தில் மனிதர்களாக காணப்பட்டாலும் மரங்களுக்கும் அவர்களுக்கும் வேறுபாடு இல்லை.